அடிவா அடிவா அப்படி அடிவா அடிவா அப்படி இறங்கி வா அப்படி அடிவா அடிவா நல்லா ஆவேசமா வா. ஆய் ஏய் வாடா, உன் சொந்தக்காரன் வந்திருக்கான் வாடா. நீ வேற நின்னியா? வா அழுவாம வா. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஏய் அப்புறம் அழுவல யாருன்னு சொல்லு. எப்ப நீ ஆனா பெண்ணா? எவன் கட்டு போறான்னு வைப்பான். உச்சி கட்டு, உடல் கட்டு, ஆகாசம் கட்டு, அக்னி கட்டு. வா அப்படியே எல்லா கட்டு போடு. நின்னு அப்படி இல்லையா? வா அப்படியே நின்னு நின்றா நின்றா நின்னு நின்னு. ஏய் நின்னுன்னு சொன்னேன், தலை ரெண்டா போயிடும். ஏய் ஏய் போடா வாடா வாடா. இப்ப சொல்லு யாருன்னு. ஆனா பெண்ணா? எந்திரி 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 எந்திரி. ஆனா பெண்ணா? ஏய் ஆனா பெண்ணா? வாய் பேசுறியா உரிக்க உன்னை. ஆனா பெண்ணா? ஏய் ஆனா பெண்ணான்னு கேட்டேன். சொல்.
ஆம்பளை.
ஆம்பளை. எப்போ வந்த அந்த புள்ள மேல? எப்போ வந்த?
5 வருஷம் ஆயிடுச்சு.
5 வருஷம். அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
அவளோட புருஷன்.
புருஷனா? இது உன் பொண்டாட்டியாடா? அது உண்மையா? சரி, நீ எப்படி செத்த? பொண்டாட்டி விட்டு எப்படி செத்த சொல்லு.
நான் டைலர் வேலை.
சரி,
எனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆயிடுச்சு.
எங்க வேற பொண்டாட்டி வேற, இது ரெண்டாவது பொண்டாட்டி.
ஆமாம் ஆமாம்.
விளக்கண்ண பரவாயில்ல. சரி
அவங்க கல்யாணம் ஆகிட்டு 3 மாதம் கூட இருக்கல, போயிட்டாங்க.
சரி போயிட்டாங்க. சரி, உன் பேர் என்ன சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும்.
என் பேரு குமரேசன்.
குமரேசா குமரேசா குமரேசா. ஏ பங்காளி வேணாம், உன் பங்காளி வந்திருக்கான் வேணாம். சரி சரி குமரேசா, ஏற்கனவே கல்யாணம் ஆகி 3 மாசத்துல போயிருச்சு. எதனால அது போணுச்சு 3 மாசத்துல?
நான் கல்யாணம் ஆகி புதுசுலேயே பாதி வெளியில் போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு போயிட்டான்.
ஆ ஏத்தி விட்டு.
வேலைக்கு அர்ஜென்ட் ஆயிடுச்சுன்னு.
சரி.
அதனால அவனோட அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்கெல்லாம் என் பொண்ணை எப்பயே பாதியில விட்டுட்டு போற, என் பொண்ணு கடைசி வரைக்கும் வச்சு வாழ மாட்டா,
ஆ ஆ வாழ மாட்டேன். சரி,
விவாகரத்தம் பண்ணிருன்ட்டாங்க.
விவாகரத்து பண்ணியாச்சா?
உன்னை மறுபடி போய் வரத்துக்குள்ள பஞ்சாயத்து போட்டு விவாகரத்து பண்ணிட்டாங்க.
ஆ பண்ணியாச்சு, சந்தோஷம். அந்த புள்ள பேரு? சரி, அதை கேட்டு என்ன பண்ண போறோம்? சரி, இந்த புள்ள எப்ப கல்யாணம் பண்ண?
அந்த புள்ள போய் 3 மாசத்துக்கெல்லாம் அந்த பொண்ணை கேட்டுங்க.
சரி
கேட்டு அவங்க அப்பா அம்மா கொடுக்க மாட்டேன்னாங்க.
சரி
என்னோட அக்கா என்னோட மாமா வந்து எங்க தம்பிக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, உங்க காலில் விழுற உங்க பொண்ணே கொடுங்க கொடுங்கன்னாங்க.
ஆ சரி, கொடுங்கன்னு கொடுத்துட்டாங்களா?
எங்க அம்மா கொடுக்க, எங்க அத்தை கொடுக்க மாட்டேன்னுச்சு.
சரி, அத்தை கொடுக்க மாட்டேன்னுச்சு. சரி, அப்புறம்?
இல்லை காலில் விழுந்து எங்க தம்பிக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அந்த 12 ஊருக்கு தெரிஞ்சிருச்சு வாழ வைக்கலன்னு.
சரி சரி சரி. ஆ
எங்க அப்பா போய் தெரியாம அவங்களுக்கு சம்மந்தம் கொடுத்துட்டாங்க.
ஆ சம்மதம் கொடுத்துட்டா. சரி
சம்மந்தம் கொடுத்துட்டு பரிசம் போட்டு வந்துட்டாங்க.
சரி
கொடுத்த பொண்ணு அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு.
சரி
அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி.
கல்யாணம் ஆகி என்னோட வாழ்க்கை நிம்மதி இல்லை. அவளோட வாழ்க்கை
அவளோட வாழ்க்கை எதுக்குன்னு எதனால நிம்மதி இல்லை?
அவ எங்கிட்ட வாழல, நியாயமா பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கினா.
பிடிக்காம கல்யாணம் பண்ணிவிட்டா அதனால வாழலை. அதனால நீ என்ன பண்ண? வாழலை, ரைட்டு.
நான் எதுவும் பண்ணல.
ஆ, அப்புறம் எப்படி செத்த?
இந்த வாழ்ந்த அவகிட்ட 2 குழந்தைங்க ஆயிடுச்சு.
ஆ, யாருக்கு குழந்தை?
என்னோட மனைவிக்கு.
மனைவிக்கு இந்த பிள்ளைக்கு 2 குழந்தை. சரி ரைட்டு, எப்படியா அப்படி 2 குழந்தை ஆயிடுச்சு. சரி, அப்புறம்?
ஒரு நாள் தீபாவளிக்கு வந்துங்க.
சரி,
வந்து எதுவுமே பேசல, சண்டை போட்டுக்கின்னு என் பெரிய பொண்ணு அழைச்சிக்கின்னு போயிட்டான்.
போயிட்டா. சரி.
என்னோட மாமியை வந்து வந்து உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போ, நீ தானே கூட்டிட்டு வந்து விட்டுன்னு கேட்டதுக்கு 2 வாட்டி போய் 3வது வாட்டி போலீஸை கூட்டின்னு வந்து நான் உன் பொண்ணுக்கிட்ட வாழ மாட்டான், உன் பொண்ணு நீ வச்சுக்க, என் பொண்ணு நான் வச்சுக்கன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி
அப்புறமா என்ன எங்கள் வீட்டில் இருந்துட்டு அவங்க அவங்க வீட்டில் இருந்துட்டாங்க.
சரி. அப்புறம் நீ எப்படி செத்த அதுக்கு மட்டும் சொல்லு.
எனக்கு காயில வந்துருச்சு.
என்ன காயில வந்துச்சுப்பா உனக்கு?
ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு புண்ணாயிடுச்சு.
வயிறு புண்ணாயிருச்சு. சரக்கு அடிப்பியா?
அதுக்கு பின்னாடி தான் பாதியிலேருந்து சரக்கு அடிச்சோம்.
பொண்டாட்டி கவலையில் சரக்கு அடிச்சு புண்ணாயிருச்சு. ஓட்டர்கார சாப்பிட்றதாலே விட சாக மாட்டான். தண்ணியை போடணும், சாப்பிடாம கிடக்க வேண்டியது, குடல் வீங்கி போயிடும், பொத்து போயிடும். அதானே உண்மை.
ஆப்ரேஷன் ஆச்சு, குடல் ஆப்ரேஷன் ஆச்சு.
என்ன ஆப்ரேஷன் பண்ணாங்க? சரி, அப்புறம் செத்துட்டியா?
ஆப்ரேஷன் ஆகி பெட்லேருந்து நான் ரொம்ப நாள் பேசாம இருந்தேன் அவகிட்ட.
ஆ சரி
அவளை பேச வை பேச வை யாருக்கிட்ட நம்பர் வாங்கி அப்புறமா அவ பேசினா என்கிட்ட வந்து ஒரே ஒரு முறை பார்த்துட்டு போன்னு கேட்டதுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டான் என்னைய.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டா. சரி. ஆ
அவளோட மாமியார் கூப்பிட்டாங்க, வந்து ஒரே வாட்டி பார்த்துட்டு போறியா, அவன் இருக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் வர வரேன்ட்டு நான் போகல.
போகலையா? சரி.
அதனால ஆப்ரேஷன் ஆகி 5 நாளைக்கெல்லாம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆ
நான் இறந்துட்டோம்.
இறந்துட்டியா? நீ இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
5 வருஷம்
இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த புள்ள மேல இறந்து ஒரு 3 மாசத்துக்கெல்லாம் வந்துட்டோம்.
வந்துட்ட. நீ தான் முத பொண்டாட்டியே வாழ வைக்கல, அடுத்த பொண்டாட்டியே முறையா வாழ வைக்கல. செத்த பிறகு இந்த புள்ளைய பிடிச்சி அந்த தொந்தரவு பண்றா சொல்லு.
எனக்கு வேற வழி இல்லை, எங்க யாரும் சேர்க்கல.
வேற யாரும் எனக்கு பொண்ணு கட்டுவாங்க, நான் என்ன பண்றது? என் பொண்டாட்டி தான் ஏன்டா இருக்கும்போது பார்த்துக்க முடியல? ஏன்டா எங்கடா பொண்டாட்டி இருக்கும்போது பார்த்துக்க முடியலடா?
அங்கே சாமி, அங்கே ம் ம் பார்த்து பார்த்து பார்த்துக்கோ, வெட்டி
என்ன ஒழுங்கா பார்த்துருந்தா அந்த பொண்டாட்டி இருந்திருக்க முடியல. ஏன்டா வெட்டி விட்ட?
அங்கே இருக்கணுமா? சரி ரைட்டு. இந்த புள்ள வந்து வேற ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனால் ஒருத்தர் ஏதோ வாழ்க்கை கொடுத்துருக்கான் பாவம். சரி பாவம், அந்த புள்ள தனியாக இருக்கணும், வாழ்க்கை பெரிய அவனை தெய்வம் மதிக்கணும். நீ வந்து திரும்ப அந்த புள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. இப்போ உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளைய விட்டு போயிடணும். என்ன வேணும்?
எனக்கு எது வேணும், அவளை நல்லா வச்சிருந்தா சரி.
ஏ நல்லா வச்சுக்கிறியா? இங்கே வா, உன் சகல்கிட்ட பேசுவேன். என்ன வேணும் உனக்கு?
அவளுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாது.
சரி.
நானு என்ன அவளை வச்சு நீ என்னால வாழ முடியல.
ஆ நீ நல்லா சந்தோஷமா வாழ்ந்து உத்தரவு கொடுத்துட்டா சகலை. உனக்கு அண்ணன் வேணுமா?
அண்ணன் வேணும்.
அண்ணன் நல்ல முறையில் வச்சு வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லு.
அண்ணன் நல்லா வச்சு வாழ்ந்துக்கிறேங்க.
எனக்கு கண் கலங்காத வரைக்கும் அவளை வச்சு நல்லா வாழ்த்துங்க.
நல்லா வாழ்.
வாழ நல்லா வாழ்ந்துக்கிறேன்.
நான் இருக்கும்போது தான் தொந்தரவு பண்ணிட்டேன், நீ நல்லா நல்லா வச்சு வாழ்ந்துக்க.
ரொம்ப கஷ்டம் வந்துட்டு அவளுக்கு நெஞ்சு வலி வருது, வாமிட்டு வருது,
பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும். சரி ஒதுங்க. சரி எல்லாம் ஓ வேலை தானா? சரி இப்போ உனக்கு என்ன வேணும்னா கொடுத்து அனுப்பணுமே.
வயிறு வலி வருது. எனக்கு எது வேணாம்.
டேய் உன் தம்பி கையில் தான் வாங்கிட்டு போ சகலட்ட.
எனக்கு ஒரு குவார்டர் மாத்திரம் கொடுங்க.
கோட்ரு வேணுமா?
ஒரு சிகரெட் என்ன எதுவும் எனக்கு வேணாம்.
ஒரு சிகரெட்டு ஒரு கோட்ரு போதுமா? உன் தம்பி கையில் வாங்கிக்கிறியாடா?
இல்லை நீங்க கொடுங்க.
ஏன் உன் தம்பிகிட்ட வாங்கிட்டான்னா உன் பொண்டாட்டி வந்து நல்லா பார்த்துக்க போறேன். வேண்டாம், அது வெக்கமா இருக்கு. நானே பார்த்து இன்னும் பிள்ளை தொந்தரவு பண்ணாத. கொண்டா கோட்டுற. ஃபர்ஸ்ட் கோட்டு வேணுமா சிகரெட் வேணுமா?
ஃபர்ஸ்ட் குவார்டர்.
கோட்ரு தாண்டி இப்போ முதல்ல வா, இப்படி வா. அடி. பேர் குமரேசனா? குமரேசன் அண்ணானே வர்றத என் பங்காளிடாமே. ஏய் உனக்கு மாம மச்சான், எனக்கு பங்காளி.
பங்காளியா?
ஆ என் பங்காளிட்டு நீ கோட்டை பற்றி நீ எதுவும் நினைக்கக்கூடாது, இங்கே எட்டி பார்க்கக்கூடாது. திரும்பி
எட்டி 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 பார்க்கல.
அது திறமைக்கிறா, அது திறந்துக்குவாங்க. உங்களுக்கு வேணுமா அது கட்டிங்க?
லூஸ் ஆகிட்டு
சுத்திருச்சு மூடி. நீங்கள் ஆசைப்படுற மூடி சுற்றி போச்சு. கொஞ்சமாக குடிச்சு வாழை எடுத்துக்க. ஏ போது போய் வாழை எடுத்துக்க, புள்ள வாழை எடுத்துக்க. என்ன பொம்பளை புள்ள இல்லை, புள்ள எடு, மூக்குள்ள விடு நல்லா. போதும் விடு. குமரேசா சிகரெட் நல்லா அடி, ஜம்முன்னு அடி, மூக்குல போக விடு.
நேரடியாக கூப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ மூக்குல போக விட்றா குமரேசா. ஐ ஐ குமரேசா, ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் அடிப்ப குமரேசா? அவன் ரசிச்சு அடிச்சுட்டு இருக்கும்போது பேச்சு கொடுக்குற அவனை பொருளா வர்றேன், அவசரப்படாதடா. நான் குடிச்சிட்டு இருக்கும்போது என் சந்தோஷம் கெடுக்கூடாது. எத்தனை சிகரெட் அடிப்பேன் ஒரு நாளைக்கு?
3லேருந்து 4.
4 வரை. எத்தனை கோட்ரு? ஒரு கோட்ரு. நல்லா குடி குடி குடிச்சுக்க.
அப்பாடி வேற என்னப்பா வேணும்? தங்கப்புள்ள குமரேசா சத்தியம் பண்ணி போயிரு, திரும்ப வரக்கூடாது. வந்த என்ன நடக்கும் தெரியுமில? உனக்கு முன்னாடி யாரு காலம் முன்னாடி மேல யாருமே விடலை. நீ தான் தொந்தரவு பண்ணதா? சரி ரைட்.
சாமி, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் சொல்லிட்டாரு, உன்கிட்ட சொல்லிட்டாரு. பத்திரமா பொண்டாட்டியை பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன்.
நீ பத்திரமா பார்த்துக்கணும், அவ்வளோதான். பார்த்துக்கிறியா இல்லை?
பார்த்துக்கிறேன்.
சரி வா. சமயத்தை ஆத்தாமல சத்தியமா?
ஆ சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, இங்கே கும்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போய் திரும்ப வரமாட்டேன்.
சமயத்தை ஆத்தாமல சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். வந்து எதனாலும் பண்ணிக்க, முக்கால் சத்தியமா போகிறேன்.
முக்கால் சத்தியமாக போகிறோம்.
அப்பா உன் சகல கிளம்பிட்டான், பயப்படாத. எந்திரி. கீழே விழுந்தா பிடிக்கணும். இங்கே வா, இங்கே வா. உன்னை முடி கொண்டா, உன்னை முடி கொண்டா. ஏய் போதகாரா, தீர்த்த அடிச்சுன்னு ஓடின பிள்ளைய. ஓட குளி. கை காலை ஓடுற அந்த பக்கம் எங்க ஓடுற?
கை கால் அப்படியே.
பேர் என்னம்மா?
ஐயம்மா தருமபுரி.
ஐயம்மா. எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் அந்த பக்கம் ஓடு. வேற யாரும் பேய்.